கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மது அடி பலார் பலார்னு கிரணை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துட்டாங்க. செம மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதமை வந்து வாங்க உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, அண்ணா நீ வந்து எதுவுமே வந்து பேசாமல் அமைதியாக இருக்கியே, என்ன ஆச்சு அப்படின்ற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராகுல், நீ முதல்ல சாப்பிட்ற பாரு, எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சகுந்தலா வந்து இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னை நான் 2 நாளாக நோட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ வந்து எதுக்காக வந்து உம்முன்னே இருக்கேன், உன் மனசு வந்து யாரோ வந்து கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு மட்டும் எனக்கு புரியுது, எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா, பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சகுந்தலா சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ஏமா வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, நிம்மதியாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் ராகுல் வந்து, அண்ணி என்ன பேசாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அண்ணன்கிட்ட வந்து பர்த்டே கிஃப்ட் என்ன ஏதுன்னு கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னோடனே, உங்களுக்கு விஷயமே புரியல, அண்ணன்கிட்ட இன்றைக்கி வந்து எது கேட்டாலும் வந்து உடனே வந்து வாங்கி கொடுப்பாரு, அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் கேட்கலாம், எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு கேட்டாலும் இன்றைக்கி பிறந்த நாள் அதுவுமா குடும்பத்தில் உள்ளவங்க யார் கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னோன்னே, நிஜமிலே தான் சொல்கிறியா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னோடனே, மதுமிதா என்ன வேணும் அப்படின்னு வந்து கௌதம் வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்து என் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவர் வந்து ராத்திரியில் வந்து கிஃப்ட்டு வந்து கொடுத்துட்டு சந்தோஷப்படுத்துறாரு, இப்போ பகலில் காலையில் ஏஞ்சதுலேருந்து முகம் கொடுத்து மூஞ்சியை கூட பேச மாட்டேங்கிறாரு, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையாக இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கௌதம் சாப்பிட்டு கிளம்புனோன்னே மதுமிதாவும் பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு வந்து, ஆமாம் என்ன எதுவுமே கிஃப்ட் கொடுக்கலன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னா, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு மதுமிதா சொல்கிறப்ப, இல்லை உங்களுக்கு வந்து ஈவினிங் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீங்கள் இத்தனை நாளாக மனசுக்குள்ளே போட்டு வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு நிச்சயமாக எல்லோரும் முன்னாடி கொடுப்பேன், நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னோடனே, எனக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு மதுமிதா வந்து கெஞ்சுறாங்க. கௌதம் வந்து மனசுக்குள்ளே வந்து கிரணை வந்து மதுமிதாவோட சேர்த்து வைக்கிறதுக்காக சொல்கிற மாதிரியே மனசில் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது மதுமிதாவுக்கு வந்து தெரியாமல் கொஞ்சம் நேரம் வந்து சஸ்பென்ஸை வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து ஈவினிங் வந்து எல்லோரும் முன்னாடி சொல்கிறேன், அப்போ வந்து எல்லாருக்கும் தெரியுதானே போகுது இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. மதுமிதா வீட்டு வாசல்லேயே வந்து கிரணை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு செக்யூரிட்டி வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி அவன் வந்திருக்காப்புல, நீங்கள் யாரையும் வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இந்தா நான் வெளில வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப மது வந்து பார்க்குறதுக்காக வேகமாக வராங்க. வந்துட்டு, ஆமாம் என்ன தைரியத்தில் நீ வந்து என் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்க, பழசெல்லாம் வந்து மறக்கவே மாட்டியா அப்படின்னு. மது உன்னை எப்படி நான் மறப்பேன், என் காதலியை வந்து என்னால் மறக்க முடியுமா சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பிச்சிருவேன் பிச்சு, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, நீ தானே வந்து என்னை மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இப்போயும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ நான் உன் பக்கத்துலேயே இருக்கணுங்கிறதுக்காக தானே எனக்கு வேலையெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்க, அதை எப்படி என்னால் மறக்க முடியும், நம்ம ரெண்டு பேரும் நிச்சயமாக வந்து ஒன்று சேருவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத மது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே, உன் பிறந்த நாளுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பொக்கேவை எடுத்து நீட்டுறாங்க. பலார்னு வந்து ஒரு அடி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு பொக்கேவை தூக்கி வீசிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு பேசினோன்னே, என்ன இதெல்லாம் நாடகம் தானே, யாராவது பாத்திர போகிறாங்கங்கிறதுக்காக தானே அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா பேசுகிற, நான் வந்து கௌதமோட ஒய்ஃப், அவங்க கூட வந்து சந்தோஷமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கப்போ உன்கிட்ட பழசெல்லாம் நினச்சி எதுக்கு நான் என் வீட்டுக்கு வந்து தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணுறேன் அப்படின்னப்ப மதுவை வந்து என்னடி இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ சொல்லி தானே நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பிச்சிருவேன் பிச்சு, யாரை பார்த்து வந்து வாடி போடிங்கிற, இங்கே கௌதம் பொண்டாட்டி நான் மனசில் ஞாபகம் வச்சுட்டு பேசு, இன்னொரு தடவை வந்து என் முன்னாடி இந்த மாதிரி வந்து நிற்கிற வேலை வச்சுக்கிட்ட கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளில துரத்திடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கௌதமை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், என் மேலேயே அடிச்சிட்டே இல்லை அப்படின்னு சொல்லி கிளம்பி வெளில வந்து போயிடுறாங்க வீட்டை விட்டு. கௌதம் வந்து செம கோவத்தில் இருக்காப்புல, ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து என்ன சிஸ்டரோட பிறந்த நாள் அதுவுமே எதுவுமே வந்து நீ கொண்டாடாமல் இப்படி வந்து புருஷன் வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இங்கே ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சமாவது சர்ப்ரைஸ் பண்ணணும் எதுன்னு தெரியாதா அப்படின்னோடனே சந்தோஷ் கேட்டோன்னு டக்குன்னு கோவப்பட்டு எந்திரிச்சிடுறாங்க. இப்போ என்ன, இப்போ உனக்கு பிறந்த நாள் பார்ட்டி தானே கொண்டாடணும், விடு, ஆஃபீஸில் உள்ள எல்லா ஸ்டாஃபையும் வர சொல்லு அப்படின்னு. அவங்க நண்பா அவங்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப சொல்கிறத செய் அப்படின்னப்ப எல்லாரையும் வந்து ஈவினிங் வந்து வீட்டில் வந்து பார்ட்டி இருக்கும் மதுமிதா பிறந்த நாளுக்கு எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சோடனே கிரண் மட்டும் தனியாக நிற்கிறப்ப, கிரண் நீயும் தான் வரணும், குறிப்பாக முக்கியமாக நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த பக்கம் அபிஷேக் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம நினைக்கிறத விட கௌதம் வந்து பயங்கரமாக குழம்பி போய் இருக்கான், நிச்சயமாக வந்து எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பு தப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கான், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அபிஷேக். அப்போ வீட்டில் வந்து கரெக்டாக வந்து மாயாவை வந்து வராங்க. வந்ததை பார்த்தோன்னே வந்து ஆஹா புடவை எவ்வளோ அழகாக இருக்கு, அம்சமாக இருக்குமா அப்படின்னு ஜீவா கிட்ட வந்து பேசுகிறப்ப, அம்மா உனக்கு புடவை கட்ட தெரியாதுல்ல அப்படின்னு, அதான் ஜீவா கட்டி விட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சிரிக்கிறாங்க. சரிப்பா வந்து பூஜை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு ரூமுக்கு போயிட்டு வந்து ரொமான்டிக்காக மாயா இன்னைக்கு நீ அநியாயத்துக்கு அழகாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே ஜீவா மாயாவும் வந்து ரொமான்டிக்காக ஒரு சாங் ஒன்று டான்ஸ் ஆடி முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறமா இங்கே வந்து சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப வந்து ரேணுகா வந்து ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மதுமிதா பிறந்த நாளுக்காக புடவை எடுத்து வச்சுருந்தது மேலே வந்து விழுந்துருது. விழுந்தோடனே வந்து ரேணுகாவும் சரி இந்த பக்கம் வீட்டில் உள்ளவங்க அதித்தி எல்லாரும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, அக்காக்காக இவ்வளோ தூரம் ஆசையாக வாங்கின புடவை வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க மாயா வந்து பரவாயில்ல, இது இல்லைன்னா என்ன இன்னொரு புடவை நல்லபடியாக வாங்கிக்கலாம், நீங்கள் இதுக்காகலாம் மனசு வந்து வருத்தப்படாதீங்க, மதுமிதா அண்ணி வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க வாழ்நாள் பூரா, நீங்கள் இதுக்காக போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. மாயாவும் சரி இந்த பக்கம் ஜீவாவும் வந்து அதான் அவ அவ்வளோ தூரம் சொல்கிறாள்லம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எதுவாக இருந்தாலும் வந்து கௌதம் மாமா வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்க அக்காவை, அக்காவுக்கு வந்து மாமா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி இங்கே முடிவு பண்ணிடுறாங்க. அங்கே கிரண் வந்து ஆஃபீஸில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மதுமிதாவை வந்து எக்காரணம் கொண்டு விட்டுறக்கூடாது, எந்த தைரியத்தில் என் மேலே வந்து அடித்தாலோ அதே திமிரை வந்து நான் எல்லார் முன்னாடியும் கௌதம் முன்னாடி வந்து அவளை வந்து வசமாக மாட்டி வைக்காமல் விடமாட்டேன், அப்போ தெரியும் இந்த கிரண் யாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அதோட எபிசோட.